பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை நடைபெற உள்ளது இதில் சினிமா பிரபலங்கள் உட்பட மேற்பட்ட பங்கேற்க உள்ளதாக கோவை சக்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோசான் மால் சார்பாக கோக்ரின் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி நடைபெற உள்ளது பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற உள்ள இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு மற்றும் டிஷர்ட் அறிமுக விழா புரோசோன் மாலில் நடைபெற்றது இதில் புரோசோன் மால் நிர்வாக அதிகாரிகள் விஜய் பாட்டிய பாபு நாதன் உஷமல் சுபத்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு டி ஷர்ட்டை அறிமுகம் செய்து வைத்து பேசினர் ஜூலை முப்பதாம் தேதி நடைபெற உள்ள போட்டியை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைப்பதாக கூறினர் மாரத்தான் போட்டியில் பல்வேறு திரை பிரபலங்கள் முக்கியஸ்தர்கள் என ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார் இந்த மாரத்தான் போட்டியில் குழந்தைகள் ஆண் பெண்கள் என நடைபெற உள்ளதாகவும் போட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டியில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டிஷர்ட் மெடல் சான்றிதழ் மற்றும் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக ரூபாய் இரண்டு லட்சம் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர் Feel immense pleasure to announce that we are conducting Go Green Marathon on 30th of June, Sunday, in the morning at 6 o'clock. Uh, Run for Nature, Run with Nature is the theme of this uh, event. So uh, we welcome all the participants to come and participate in this fun exciting and eco-friendly go green marathon at prozon mall uh, we have uh, designed this uh, running marathon for everyone including kids adults uh, for kids we have uh, designed 1 kilometer run and for adults we have designed 5 kilometers and 10 kilometers run uh, through the savanapati uh, route so please uh, be here at prozon mall on sunday 30th of june in the morning and uh, let's uh, you know promote the green environment uh, we have to save the earth go green uh, marathon uh, is what we are looking forward to thank you so much you. prozone mall and uh, prozone Palms sarbhaga in the Valadam. prozone go green marathon தேர்ட்டீத் ஜூன் சண்டே காலையில் ஆறு மணி கண்டெக்ட் பண்ணுறோம் இயற்கை பாதுகாப்புக்காகவும் மரம் வளர்ப்பை குறித்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் வண்ணமாகவும் இந்த மேரத்தானை வந்து கண்டக்ட் பண்ணுறோம் இந்த மேரத்தானில் ஐயாயிரம் பேத்துக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் இதில் குழந்தைங்க பெரியவங்க மேரத்தான் ரன்னர்ஸ் அப்புறம் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இது ரொம்ப இப்படி ஒரு வரவேற்பு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இயற்கையை பத்தின மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இது பண்ணுறோம் ஸோ எல்லாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிற அந்த மேரத்தானில் பிரயம்துர்மக்கள் மக்கள் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் நன்றி